ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். பல வருடங்களுக்கு பிறகு நம்ம விஜய், காவேரி அண்ட் குட்டி காவேரி மூணு பேரும் ஒரே லொக்கேஷனில் ஒரே இடத்துல ரெண்டு தடவை வந்து இன்னைக்கு கிராஸ் ஆனாங்க. பட் எம்என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸாகவே எபிசோட்ஸ் வந்து ரொம்ப ட்ராக் பண்ணாமல் டக்கு டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஈவன் இன்னைக்கு எபிசோடுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவிட்டியோட நம்ம குட்டி காவேரி பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டோரியே சொல்லி அவங்க எப்படி மேரேஜ் பண்ணி ரொம்ப அன்பாக இருந்தாங்க, அவங்களுக்கும் ஒரு வில்ல இருந்தால் அதுக்கப்புறம் ஒரு அழகான பிரின்சஸ் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லும் போது குட்டிக்கா வந்து க்யூட்டாக தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு பாப்பாவுக்கு வந்து ஏகப்பட்ட அட்வைஸ்லாம் வந்து போச்சு. ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலு எந்த மாதிரி கிளாஸில் இருக்கணும், மிஸ்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், எல்லா விஷயத்த சொல்லும் போது நம்ம மூவில அந்த டூருக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து அந்த பாப்பாவுக்கு சொல்வார். அந்த பாப்பா வந்து பண்ண மாட்டேன், அவங்க எதெல்லாம் செய்யுன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நம்ம பாப்பா வந்து நான் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி நிறைய க்யூட்டாக அதுக்கு ஆப்போசிட்டாக கவுண்டர் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம காவேரியோடைய எல்லா குவாலிட்டிஸையும் நம்ம காஷு பாப்பா கிட்டே இருக்கு அப்படின்றது இன்னைக்கே தெரிஞ்சிடுச்சு. இப்படியே அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தா ஸ்கூலே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லும்போது உடனே கூட்டிட்டு போயிட்டாங்க. கார்ல தான் டெய்லி வந்து ட்ராப் பண்ண போறாங்க. அண்ட் இன்னொரு சைடு நம்ம காவேரி இங்கே காஞ்சிபுரம் வந்துட்டாங்க. நிறைய பேர் ஒரே பக்கத்து பக்கத்து வீடாக இருக்குமோ அப்படின்லாம் வந்து கெஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. பட் அப்படி இல்லை போல, இருந்திருந்தா எனக்கே காமிச்சிருப்பாங்க இல்லையா. ஸோ ஒரே பக்கத்து பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அங்கேருந்து ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் சொன்னாங்க. ஸோ டெய்லி பை வாக்லேயே வந்து ஸ்கூலும் போகிறாங்க. ஈவன் விஜய் காரில் வரும்போது காவேரியுமே வாக்கில் அதே சைடில் தான் ரெண்டு பேருமே கிராஸ் ஆனாங்க. கார் இப்படி போகுது, நம்ம காவேரி இப்படி திரும்பிட்டாங்க. அண்ட் ஸ்கூல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ரூமுக்கு வெளியில அந்த ஒரு செகண்ட் ஆ ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணாங்க. ஐ மீன் காவேரி அங்கே நின்றுட்டு இருக்கும்போது நம்ம விஜயும் கேஷு பாப்பாவும் அப்படியே கிராஸ் பண்ணாங்க. அப்பயும் பார்த்துக்கலாம், ஆக்சுவலாக இவ்வளோ சீக்கிரம் பார்த்துக்க மாட்டாங்கன்றது தெரியும். பட் இருந்தாலும் அந்த கிராஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு குட்டி ஃபீல் இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி ஃபர்ஸ்ட், அதாவது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல்லையே நம்ம காவேரி அண்ட் குட்டி காவேரி ரெண்டு பேருமே மீட் பண்ணுற மாதிரி சீனுமே வச்சிருந்தது அன்எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா கிளாஸ் ரூமில் தான் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் இங்கேயே மீட் பண்ணி ஒரு குட்டி இன்ட்ரோ மாதிரி கொடுத்தாச்சு. சாரி எல்லாம் கேட்டு இதுக்கே சாரிலாம் கேட்குறீங்க அப்படின்னதும் அம்மோ அப்படின்ற வாய்ஸ் அங்கேருந்து வந்துச்சு. சரி நம்ம காஷு பாப்பா வந்து குடுக்குடுன்னு ஓடி போயிட்டாங்க. இதே வேற ஏதாவது சீரியல்னா பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவும் காவேரியும் பார்க்கறதே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே ஓட்டி மியூசிக் எல்லாம் போட்டு அப்படியே வந்து நமக்கு ட்ராக் பண்ணியிருப்பாங்க. பட் எம்என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே யூனிக் தான். அதை வந்து நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஸோ நாளைக்கு எபிசோட்ல கிளாஸ் ரூம்ல ரெண்டு பேரும் மீட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஃபர்ஸ்ட் டேவே கிளாஸ் எதுவும் கிடையாது, சும்மா தான் போயிட்டு வரணும்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அந்த ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் ஷேர் ஆனதுல விஜய் அண்ட் நம்ம கேஷு பாப்பாவுடைய காஸ்டியூம் இன்னைக்கே வந்துச்சு. ஸோ காவேரி இன்னொரு காஸ்டியூம்ல அப்கமிங்ல வருவாங்க. அண்ட் அந்த பிடிஎஸ் உடைய பிக்சர் இன்னும் வந்து டெலிகாஸ்ட் ஆகல. பட் சித்தி சித்தப்பா கூட இருக்க அந்த ஒரு பிக்சர் இன்னும் அவங்கள காட்டாமே இருக்காங்க. அது அப்கமிங்ல தான் வரும் போல. ஸோ இன்னைக்கு எபிசோட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய அந்த டைலாக்ஸ்ல இருந்து எல்லாமே அழகாக நமக்கு கன்வே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு எபிசோட் பத்தின உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.